கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்பு தோட்டத் தொழிலாளர் வீட்டு வசதி திட்டங்கள் மூலம் நாடு முழுவதும் உள்ள தோட்டத் தொழிலாளர்களுக்கு உதவுவதற்காக மத்திய அரசு 50 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கீட்டை வழங்கியது. இருப்பினும் அந்த நேரத்தில் இந்த திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த முடியாமல் போனது என இங்கு 16வது நெகிரி செம்பிலான் மாநில சட்டமன்றத்தின் இரண்டாம் தவணைக்கான அமர்வில் வாய்மொழி கேள்வி ஒன்றை சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி. குணசேகரன் சமர்ப்பித்திருந்தார். மேலும் அக்கேள்வியில் 2018ஆம் ஆண்டில் பக்காத்தான் ஹராப்பான் நிர்வாகத்தை ஏற்றுக்கொண்ட போது அப்போதைய மனிதவள அமைச்சர் எம். குலசேகரன் இந்த முயற்சியை மீண்டும் உயிர்ப்பித்திருந்தார். தோட்டத் தொழிலாளர்களின் நலனை மேம்படுத்துவதற்கான ஒரு முன்மாதிரியான பேராக்கின் சுங்கை சிப்புட்டில் முன்னோடி திட்டங்களில் ஒன்று வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. இருப்பினும் அந்த நேரத்தில் அரசாங்க நிர்வாகம் மாறியதால் இந்த முயற்சி முழுமையாக தொடர முடியவில்லை. தோட்ட தொழிலாளர் நல நிகழ்ச்சி நிரலை தொடர்ந்து குணசேகரன் இந்த முக்கியமான பிரச்சனையை மாநில அரசின் தொழில் முனைவோர், மனிதவளம், காலநிலை மற்றும் கூட்டுறவு மற்றும் பயனீட்டாளர் துறைகளுக்கான அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் வீரப்பன் சுப்பிரமணியத்திடம் இக்கேள்வியை எழுப்பியிருந்ததாக குறிப்பிட்டார். இதனால் மாநில அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க முடியும். இதனால் நெகிரி செம்பிலானில் உள்ள தோட்டத் தொழிலாளர்களும் இந்த ஒதுக்கீட்டில் இருந்து பயனடைவார்கள் என குணா நம்பிக்கை தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் பி. குணா, ADUN Seremban Jaya, Negeri Sembilan. நடந்துகிட்டு இருக்கிற சட்டமன்றத்தில் நேற்று நான் வந்து ஒரு கேள்வி கேட்டேன். அதாவது soalan lisan எழுதியிருந்தேன். என்னென்னு கேட்டால், 30 வருஷத்துக்கு முன்னுக்கு தோட்ட பாட்டாளிகளுக்காக ஒரு பெரிய நிதி, ஏறக்குறைய 50 ஜூத்தா, 50 மில்லியனு, தோட்ட பாட்டாளிகளுக்கு அந்த வேலை செய்கிற தோட்டத்தில் அந்த ஒரு இடத்த வாங்கி அங்கே வீடு கட்டி சுற்றி உள்ள தோட்டத்தில் உள்ளவங்களாம் அங்கே வீடு கொடுக்குற மாதிரி ஒரு நல்ல திட்டம். அப்படிப்பட்ட திட்டத்தை வந்து அது அப்படியே இருந்த சும்பர் மனுஷியால் உள்ளவங்களாம் அதை ஒன்றும் செய்யலை. 2018இல் பக்காத்தான் ஹராப்பான் ஆட்சிக்கு வந்த பிறகு சும்பர் மனுஷியா மெந்திரியா வந்தவர் வந்து தோழர் எம். குலா அவர்கள், இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் வந்துட்ட பிறகு அந்த மினிஸ்டர் பொறுப்பெடுத்தோன்னே இந்த வேலையை செஞ்சார். அவர் வந்து அதை செக் பண்ணி அந்த காசு எவ்வளோ இருக்குன்னு எல்லாம் பார்த்துட்டு அதில் கொஞ்சம் காசு பாவிச்சிட்டாங்க. ஆனால் 40 ஜூத்தாக்கு மேலே இருக்குது. சரி, இதை செய்வோம், ஆரம்பிப்போம் அப்படின்னு அவர் வந்து பேராக் மாநிலத்தில் சுங்காய் சிப்புட்னு ஒரு இடத்துக்கு அந்த பக்கம் இந்த திட்டத்தை கொண்டு போனார். நல்ல விஷயம். அப்போ என்கிட்ட கேட்டார், நெகிரியில் இருக்கா அந்த மாதிரின்னு. நான் சொன்னேன், ரெண்டு இடத்துல செய்யலாம். ஒன்று வந்து பஹாவில், இன்னொன்று வந்து இந்த பிடி இந்த இடத்துல செய்யலாம், இந்த இடத்துல செஞ்சோம்னா நிச்சயமாக நல்ல ஒரு இது. அடுத்தது வந்து இங்கே பக்கத்துலேயே நம்ம பார்த்தோம்னா கோம்போ எஸ்டேட்னு ஒன்று இருக்குது. டவுனுக்கு வர்றதுக்கு 10 கிலோமீட்ரு. இந்த இடத்துல செஞ்சாலும் நல்லா இருக்கும்னு. சரி, இடத்த பார்க்கலான்னு சொன்னார். அந்த நேரத்தில் தான் இந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப 22 மாதத்தில் ஆட்சி கவுந்துருச்சு. அதுக்கு பிறகு நான் வந்து நேற்று சட்டமன்றத்தில் வந்து இந்த கேள்வியை லீசானா எழுதி கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து எஸ்கோ சும்பரு தோழர் வீரா அவர்கள் வந்து, எஸ்கோ வீரா அவர்கள் வந்து பதில் சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அதாவது ஏற்கனவே இந்த காசு ஒதுக்கி இருக்கு, இன்றைக்கி வந்து அந்த காசை வச்சு நம்ம செய்யலாம், நீங்கள் வந்து அந்த மினிஸ்டர்கிட்ட பேசலாமே, சுப்பிரமணிய மினிஸ்டர்கிட்ட பேசலாமேன்னு. அப்போ அவர் சொன்னார், நான் பேசுகிறேன்னு சொன்னார். அப்போ நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன், அவர் பேசி இந்த திட்டத்தை அந்த ஒரு இந்த நிச்சயமாக நான் சொன்ன இடத்துல நிலத்தை வாங்கி இன்றைக்கி ரூமா மம்பு மீலின்னு சொல்கிறோம். ஒரு தனியார் நிர்வாகம் வீடு கட்டுறாங்க. அந்த வீட்டை வந்து 50 வீடு கட்டுறாங்க, 100 வீடு கட்டி கொடுக்குறாங்க. அந்த 100 வீட்டுக்கு வந்து 300 பேர் 500 பேர் உண்டி கொடுக்குறப்ப போய் நிற்கிறாங்க. ஆனால் கிடைக்கிறது எத்தனை பேருக்கு கிடைக்குது? அதே சமயத்தில் அங்கே வந்து தோட்ட பாட்டாளிக்கும் வீடு கொடுக்கலாம், சுற்றி உள்ளவங்க வீடு இல்லாதவங்களுக்கும் வீடு கொடுக்கலாம், ஏழை எளியோர்கள் B40 இதில் வந்து அனுபவிக்கலாம். அப்போ நிறைய வீடு நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். ஏறக்குறைய 1,20,000 வெள்ளிக்கு வீட்டை கட்டி கொடுக்கலாம். கட்டி கொடுத்து அவங்களுக்கு லோன் எடுத்து கொடுத்துடலாம். அப்போ அந்த மாதிரி திட்டத்தை நம்ம செஞ்சோம்னு சொன்னால் நிச்சயமாக பக்காத்தான் ஹராப்பான் மடானி அரசாங்கம் வந்து மக்கள் பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுதான் நான் வந்து நேற்று சட்டமன்றத்தில் சொன்னேன். இது வந்து நிச்சயமாக நிறைவேறுன்றதை எனக்கு முழு நம்பிக்கை, முழு எண்ணம் இருக்குது, இது நடக்கும் அப்படின்னு. இது கண்டிப்பாக நடந்தால் நல்லாயிருக்கும். இதைத்தான் நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நிச்சயமாக இதை வந்து மாநில முதல்வரும் அதே நம்மளுடைய ரெப்பா சட்டமன்ற உறுப்பினர் தோழர் வீரா அவர்களும் இது நல்ல ஒரு முடிவு எடுத்து நல்ல ஒரு செய்தியாக கூடிய சீக்கிரத்தில் 2026ல் ஒரு நல்ல செய்தியாக கொண்டு வருவாங்கன்றதை ஆவலோட முழு மனதோட முழு உள்ளத்தோட எதிர்பார்த்துருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.